கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது ராஜாவாக இருந்த பொழுதிலும் அந்த பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து நம்முடைய ராஜாதி ராஜா ஒருவரை தூக்கிவிட முடிந்தது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நம்மை தூக்கி விடுவதற்கு, நம்முடைய கூப்பிடுதலை கேட்பதற்கு ஒருவர் உண்டு. அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறார். உற்சாகத்தோடு கூட இந்த பாடலை பாடி தெய்வ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நீரின்றி வேறில்லை ஐயா, எல்லாமே நீர்தானே நீர்தானே. உடலும் உள்ளமெல்லாம் உயிரெல்லாம் நீர்தானே. நீரின்றி வேறில்லை ஐயா ஐயா, எல்லாமே நீர்தானே நீர்தானே. உடலும் உள்ளமெல்லாம் உயிரெல்லாம் நீர்தானே. உம்மை நாடி நாடி தினம் பாடி பாடி மகிழ்வேன். உந்தன் பாதம் தேடி தினம் ஓடி ஓடி வருவேன். நீரின்றி வேறில்லை ஐயா ஐயா, எல்லாமே நீர்தானே நீர்தானே. உடலும் உள்ளமெல்லாம் உயிரெல்லாம் நீர்தானே. துன்ப வேளையில் வேண்டிடும் போது நல்ல துணை நீரே. தாங்கா துயரில் தவித்திடும் போது தாங்கும் பலன் நீரே. துன்ப வேளையில் வேண்டிடும் போது நல்ல துணை நீரே. தாங்கா துயரில் தவித்திடும் போது தாங்கும் பலன் நீரே. எந்த காலத்திலும் உம்மை ஸ்தோத்தரிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஒரு இமை பொழுதும் உம்மை மறந்திடாமல் என் வாழ்வில் இனி உம்மை நாடி நாடி தினம் பாடி பாடி மகிழ்வோம்.
தினம் ஓடி ஓடி தினம் பாடி பாடி மகிழ்வே. நீரின்றி வேறில்லை ஐயா ஐயா, எல்லாமே நீர்தானே நீர்தானே. உடலும் உள்ளமெல்லாம் உயிரெல்லாம் நீர்தானே. பாவ பாதையில் பாரினில் அலைய தேடி வந்தவரே, பாவி எனக்காய் சிலுவையில் தொங்கி வாழ்வு தந்தவரே. பாவ பாதையில் பாரினில் அலைய தேடி வந்தவரே, பாவி எனக்காய் சிலுவையில் தொங்கி வாழ்வு தந்தவரே. உயிருள்ளவரை என் உன்னதரை உயிரோடு கலந்திடுவே. இரவும் பகலும் இதயம் மலர்ந்து இசை கானம் பாட உம்மை நாடி நாடி தினம் பாடி பாடி மகிழ்வே. இந்த பாதம் தேடி தினம் ஓடி ஓடி வருவே. நீரின்றி வேறில்லை ஐயா ஐயா, எல்லாமே நீர்தானே நீர்தானே. உடலும் உள்ளமெல்லாம் உயிரெல்லாம் நீர்தானே. நீரின்றி வேறில்லை ஐயா ஐயா, எல்லாமே நீர்தானே நீர்தானே. உடலும் உள்ளமெல்லாம் உயிரெல்லாம் நீர்தானே. துன்ப வேளையில் வேண்டிடும் போது நல்ல துணை நீரே. தாங்கா துயரில் தாவித்திடும் போது தாங்கும் பலன் நீரே. இயேசுவே உம்மை உயர்த்துகிறோப்பா, நீ நல்லவர். ஆண்டவரே, அன்றைக்கு ஆகாரின் மகனுடைய குரலை நீங்க கேட்டீங்களப்பா. ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, ஏன் அழுகிறாய் என்று கேட்டீங்களா ஆண்டவரே? பிள்ளை இருக்கிற இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இன்றைக்கும் எங்களுடைய கூக்குரலை, எங்களுடைய கூப்பிடுதலை கேட்கிறதற்கு நீர் ஒருவர் உண்டப்பா. நீர் எங்களுக்கு நல்ல துணையாளரா இருக்கிறீங்க ஆண்டவரே.
துன்ப வேளையில் வேண்டிடும் போது நல்ல துணை நீரே. தாங்கா துயரில் தவித்திடும் போது தாங்கும் பெலன் நீரே. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் எங்களை தேற்றுவதாக. எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.